ஹாய் மக்களே, இது SUN RISE YouTube சாந்தி சேனல் தெரியும் இல்லைங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வாழ்த்துகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து சிறுபருப்பை வச்சு ஒரு சின்ன பாயசம் ஒன்று பண்ண போகிறோம். சிறுபருப்பு பாயசம் தெரியும், இது kerala style கொஞ்சம் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருட்கள் இல்லை, என்னென்ன போட்டு செய்கிறோன்றதை பார்ப்பீங்க. வாங்க. பச்சரிசி வறுத்து வச்சுருக்கேன். வறுத்து வச்சா நல்லா முறு முறு நல்லாயிருக்கும். அதோட கலக்கும் போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் சிறுபருப்பு. நம்ம எப்பவுமே சிறுபருப்பு வறுத்து தானே செய்வேன், உங்களுக்கு தான் சொல்லியிருக்கேன். அடுத்தது நெய். இது பொடிசாக பொடி வச்சுருக்கேன். வெல்லம் பொடிசு பண்ணி வச்சுருக்கேன். 2 ஏலக்காய். இது வந்து ஒரு 3 பேர் சாப்பிடலாம் அந்த அளவுக்கு செய்கிறேன். கொஞ்சமாக பேரிச்சம்பழமும் முந்திரியும் வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காவும் தேவை. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். முதல்ல என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் சிறுபருப்பை போட்டு வேக வைக்க போகிறேன். இது வெந்த உடனே கொதிக்குது, இது வேகட்டும். அடுத்து என்ன பண்ணுறது சொல்கிறேன். மேலே பொங்கும்போது நுறையா வரும். அது சிறுபருப்புனாவே அப்படின்னா நான் அதை எடுத்து ஊற்றிடுவேன், எனக்கு அது பிடிக்காது. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பச்சரிசி பார்த்தோம் இல்லைங்களா, வறுத்து வச்சுருமே, அதை மிக்சியில் அரைச்சிருக்கேன் பொடியாக. அதை ஜல்லிச்சும் எடுத்துட்டேன். மேலே இருக்க மாவு ரவையை மட்டும் எடுத்துட்டேன், மாவை எடுத்து போட்டுட்டேன். பாருங்க, அதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இந்த வேகிற சிறுபருப்பில் மொத்தமாக கொட்டிட்டா கட்டி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ திக்காகிற மாதிரி இருக்குது. திக்காகிற மாதிரி இருக்கிறதால ஒரு தண்ணி விடுறேன். இதுக்கு ஒரு இந்த கப்பில் ஒன்று தண்ணி விட்டுருக்கேன். இந்த பச்சரிசியும் உடச்ச இந்த ரவையும் சேர்ந்து நல்லா குழஞ்சி வேகணும். அதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஒரு கொதி வந்தோடனே சும்மா ஒரு கல் உப்பு போடுவேன், ஸ்வீட் கூடுதலாக காட்டும்ன்றதுக்காக போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இப்போ வரப்போகிறதெல்லாம் வெயில் நாள் இல்லைங்களா? வெயில் நாளுக்கு சிறுபருப்பு குளிர்ச்சியாக இருக்கும். இது மாதிரி பசங்களுக்கு ஈவினிங்கில் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு 4 கிழமையில கூட செஞ்சு சாமி கும்பிடலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரிசி இருக்கிறதே தெரியாது. அதில் கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். அதில் கொஞ்சம் முந்திரியும் அந்த பேரிச்சம்பழமும் ஒரு வாட்டு வாட்டி எடுத்துக்கிறேன்.
இப்போ அரிசி அந்த பருப்பும் அந்த ரவையும் கொதிக்கும் போது ஒரு கல் உப்பு போட்டிருக்கேன். இங்கே அந்த முந்திரியும் பேரிச்சம்பழத்தையும் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்க, ரவை வெந்து வருது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் தான் வெந்துடும். இப்போ வெல்லம் சேர்த்துருக்கேன், அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், பாயசம் நல்லா கொதிச்சு திக்காயிடுச்சு. இப்போ ஏலக்காய் பொடி பொடி பண்ணேன், ஏலக்காய் போட்டேன், அதுவும் வேகுது. ஏலக்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம்தான். தேங்காய் வச்சுருந்தேன் இல்லைங்களா முழுசாக, அதில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு மிக்சியில் கொஞ்சமாக பொடி சன்ன அரைச்சிட்டு, தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதை கொஞ்சம் கடாயில் எண்ணெய் விடாமல் வறுத்துக்கிட்டேன். இதை வறுத்து அதில் கொட்டுனீங்கன்னா, வறுத்து போட்டால் அது வாசனையும் டேஸ்ட்டும் நல்லா இருக்குன்றதால வறுத்து போடுறேன். அவ்வளோதாங்க, சும்மா. பாருங்க, தேங்காய் போட்டு சும்மா அது ஒரு ரெண்டே ரெண்டு கொதி ஃபார்மாலிட்டிக்கு. அதோட கொஞ்சமாக பால், அவ்வளோதாங்க. இதை ஊற்றிட்டு இந்த வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை கொட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்கு வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணுனாலும் வச்சுக்கலாம். நான் இப்படி வைப்பேன், நான் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. நம்ம சிறுபருப்பு பச்சரிசி தேங்காய் போட்ட பாயாசம் ரெடி. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா, இந்த சிறுபருப்பு பச்சரிசி தேங்காயெல்லாம் கலந்த அந்த பாயசத்தை நீங்களும் வீட்டில் சமைச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு எஸ்பெஷலி ரொம்ப பிடிக்கும் இனிப்பு. நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் கூட போட்டுக்கலாம், வெல்லம் தான் போடணும்னு இல்லை. நீங்கள் வெல்லம் போட்டாலும் சரி, நாட்டு சக்கரை போட்டாலும் சுகர் பேஷண்ட் கூட ஒரு 2 வாய் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். விசேஷ நாட்களையும் இதெல்லாம் செய்யலாம். கடவுளுக்கு நைவேத்தியமும் பண்ணலாம்.
எல்லோரும் நல்லா சமைச்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லா வல்ல இறைவன் வேண்டுதலோட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.